சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி வசந்தின்னு வசந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது. இங்கே நானும் தமிழ்செல்வியும் அங்கே காலேஜில் போய் பணத்தெல்லாம் கட்டிட்டு தமிழ்செல்வியை காலேஜில் சேர்த்து விட போகிறோன்னு தமிழ்செல்வியோட அப்பத்தா கிட்ட சொல்ல, உடனே மாசமாக இருக்க தமிழ்செல்வியை எதுக்கு அங்கே கூட்டிகிட்டு போகணும், ஏன் வசந்தி நாம் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு கேட்குறாங்க தமிழ்செல்வியோட அப்பத்தா. அதுக்கு தமிழ்செல்வியும், எத்தனை நாள் இது என்னுடைய ஆசையாக இருந்தது, அங்கே காலேஜுக்கு போகணும் படிக்கணும்னு நினச்ச என்னுடைய கனவு இன்றைக்கி நிறைவேற போகுது அப்பத்தா, நான் நானே போய் அம்மா கூட போயிட்டு வந்துடுறேன், காலேஜ்னு ரொம்ப தூரமாக பக்கத்தில் தானே இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம், இதில் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, சந்தோஷந்தான் அப்படின்னு வசந்தியை கூட்டிக்கிட்டு காலேஜில் பணம் கட்டி சேர்றதுக்காக கிளம்பி போகிறாங்க தமிழ்செல்வி. இங்கே உடனே ஈஸ்வரியும் சித்ராவும் சிரிச்சுக்கிட்டே சோகமாக இருக்கிற சாவித்திரி கிட்ட போய் பேசுகிறாங்க. நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலைன்னு உடனே ரெண்டு பேரும் சோகமாக இருக்கீங்களா? நேற்று தான் அந்த கருப்புக்கு ஃபோன் பண்ணேன், தமிழ்செல்வி மொய் விருந்து மூலமாக ஒரு லட்ச ரூபா பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்காளாம், காலேஜில் போய் சேர போகிறாளாம், இனி உங்களால் ஒன்றும் செய்யவே முடியாது, தமிழ்செல்வி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு பெரிய டாக்டர் ஆயிட்டானா அப்புறம் ராஜாங்க மாமா மனசு மாறி சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர நிறைய வாய்ப்பு இருக்குது, என்ன செய்ய உங்களால் தான் ஒன்றும் செய்ய முடியாதே, என்னைக்கா இருந்தாலும் தமிழ்செல்வி இது என்னுடைய மாமனார் வீடுன்னு உரிமையோட பெரிய டாக்டர் ஆகிட்டு இங்கே வந்து நிற்க தான் போகிறா, அப்போ நீங்கள் இன்னும் தலை குனிஞ்சு நிற்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சுட்டு போகும்போது தாமரைக்கு ரொம்ப கோவம் வருது. என்னம்மா இது, தமிழ்செல்விக்கு மொய் விருந்து மூலமாக பணம் கிடைக்காதுன்னு நினச்சா ஒரு லட்ச ரூபா பணமும் கிடச்சிருச்சு போலையே, இந்த ஈஸ்வரி வேற இப்படி பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்ல, நீ அமைதியாரு நான் பார்த்துக்கிறேன், அந்த பணத்தை கொண்டு போய் அவள் காலேஜில் கட்டினதுக்கப்புறம் தானே படிக்கலாம் முடியும், படிப்பை முதல்ல தா தமிழ்செல்வி முடிக்கணும்ல தாமரை அப்படின்னு சொல்லிட்டு உடனே தனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரங்களை வர வைக்கிறாங்க. இங்கே வந்து சாவித்ரி. இங்கே சாவித்ரி அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, இதில் ஐம்பதாயிரம் ரூபா பணம் இருக்குது, அந்த தமிழ்செல்வி கிட்ட இருக்கிற பணத்தை நீங்கள் எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, நான் அந்த பணத்தை கேட்கவே மாட்டேன், ஆனால் தமிழ்செல்வி படிக்கிறதுக்கு காலேஜுக்கு போய் அந்த பணத்தை கட்டிடக்கூடாது, நான் சொல்கிறது புரியுதில்லைன்னு கேட்க, நீங்கள் பணம் கொடுக்கறதுக்காக நான் இதெல்லாம் செய்யலை, நீங்கள் என்னுடைய தூரத்து சொந்தம், நீங்கள் சொன்னால் நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு இங்கே சாவித்திரிக்கு தெரிஞ்ச அந்த ஆளும் சொல்லும்போது தாமரை சொல்கிறாங்க, நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்க, கண்டிப்பாக திட்டம் போட்டு சரியாக அந்த பணத்தை எடுத்துடணும், அந்த பணம் என்றைக்கும் இந்த தமிழ்செல்விக்கு கிடைக்கவே கூடாது, அவள் படிக்கவும் கூடாது, புரியுதுல்ல, இங்கே நல்லா நாங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யாமல் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க, வேலையை முடிச்சுட்டு நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க. இங்கே வசந்தியும் தமிழ் செல்வியும் அங்கே தனியாக காலேஜுக்கு போய் பணம் கட்ட போகிறாங்க. அந்த சமயம் இங்கே வசந்தி தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் நீ மாசமாக இருக்க, எம்பிடு தூரம் தான் இப்படியே நடந்து வருவ, உனக்கு சந்தோஷம் காலேஜில் சேரணும் சேர போகிறேன்னு, இருந்தாலும் நீ மாசமாக இருக்கிறதுனால இவ்வளோ தூரம் நடந்து வரதை என்னால் ஏற்றுக்க முடியல, பேசாமல் ஆட்டோவில் போயிடலாமான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காலேஜ் பக்கத்தில் தாம்மா இருக்குது, நம்ம நடந்தே போயிடுவோம், அது மட்டும் இல்லை நடந்து போனால் நல்லது தாமா அப்படின்னு பேசிட்டு வரும்போதே அங்கே சாவித்திரி ஏற்பாடு பண்ண அந்த ஆள் வந்து உதவி கேட்குற மாதிரி வராரு. உதவி செய்ய முடியாதுன்னு வசந்தி சொல்ல பார்க்கவே பாவமாக இருக்குமா, நம்மளால் முடிஞ்சதை தருவோமேன்னு அங்கேருந்து பையிலேருந்து பணத்தை எடுக்கும்போது அந்த ஆள் ஏற்பாடு பண்ணி வச்ச ஆளுங்க எல்லாரும் வந்து ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத வசந்தி அங்கேயே மயக்கமாயிடுறாங்க. இங்கே வசந்தியை பார்க்குறதா இல்லை அந்த ஆளுங்க கிட்ட இருந்த பணத்தை வாங்குறதான்னு தெரியாமல் தமிழ் செல்வி இங்கே பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் காலேஜுக்கு வந்தால் இப்படியெல்லாம் நடந்துருச்சேன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. பணத்தை எடுத்துகிட்டு போனவங்களை கண்டுபிடிக்க முடியாமல் அங்கே இருந்தவங்க இருந்த தண்ணியெல்லாம் கொடுத்து வசந்தியை கண்முழிக்க வைக்க கண்முழிச்ச வசந்தி அழுதுகிட்டே, தமிழ்செல்வி நம்ம பணம் கிடச்சிருச்சா, அவங்கள நம்பி ஏமாந்துட்டோம் பாரு, நீ படிக்கணுன்ற ஆசையில் மொய் விருந்தெல்லாம் வச்சு இங்கே பணத்தை கொண்டுட்டு வந்தோமே, இப்போ காலேஜில் சேர முடியாதா, அவங்க எங்கே அந்த பணம் கிடச்சிருச்சா தமிழ்செல்வின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே, அம்மா பணம் போனால் போகுது, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லம்மா அப்படின்னு கேட்கும்போது, என்னது பணம் கிடைக்கலையா, அப்போ அந்த ஆளுங்க நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, யாரோ திட்டம் போட்டு இப்படி செஞ்சுட்டாங்க போல, என் பொண்ணு இனி படிக்கவே முடியாதா அப்படின்னு இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே மறுபடியும் வசந்தி மயங்கிடுறாங்க. உடனே தமிழ்செல்வி, அம்மா எனக்கு பயமாக இருக்குது, நீ கண் முழிச்சு பாருமா, நீ இருக்கிற நம்பிக்கையிலையும் தைரியத்திலையும் தான் நான் படிக்கணுன்ற ஒரு எண்ணமே எனக்கு வந்தது, இப்போ உனக்கே இப்படி ஆயிடுச்சே, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், பணமும் இல்லை என் அம்மாவுக்கும் இப்படி ஆயிடுச்சேன்னு தமிழ்செல்வி அழுதுட்டு இருக்கும்போது அங்கே உள்ளவங்க எல்லாரும் இங்கே வசந்தியை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. உடனே கருப்பு, செல்லப்பாண்டி, தமிழ்செல்வியோட அப்பத்தான்னு அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலில் வந்து வசந்தியோட நிலமையை பார்த்துட்டு நிற்க, உடனே டாக்டரும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நான் சொன்ன மாதிரி இவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் கொடுங்க, இன்றைக்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்த டாக்டர் சொல்லும்போது இங்கே கருப்பு கேட்குறாரு, என்னம்மா ஆச்சு தமிழ்செல்வி, நீ கூப்பிட்டுருந்தா நான் கூட வந்திருப்பேன்லம்மா அப்படின்னு சொல்ல, அண்ணே அங்கே காலேஜுக்கு பணம் கட்டுறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக அம்மாவும் நானும் கிளம்பி போனோம், யாருன்னே தெரியாத ஆளுங்க வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கண்ணே, பணமும் இல்லை, அம்மாவும் அம்மாவுக்கும் இப்படி என்னால் இப்படி ஒரு நிலமை, நான் என்ன நினச்சாலும் நடக்கவே நடக்காது போல அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க. செல்லப்பாண்டிக்கு பதில் பேச முடியல. வசந்தி கண்முழிச்சு பாருமா, நாங்கள் எல்லாரும் உன் கூட தான் இருக்கோம், தைரியமா இரு, எப்படியும் என் பொண்ணை நான் படிக்க வைப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேணும்னா யார்கிட்டையாவது என் க இருக்கிற பணத்தை வாங்கிட்டு வரட்டுமா, இல்லை கடன் வாங்கியாவது நான் பணத்தை கொடுக்கட்டுமான்னு சொல்லும்போது தமிழ் செல்வி சொல்கிறாங்க, யாருடைய உதவியும் எனக்கு வேண்டாம், என் பணத்தையே நான் இப்படி ஏமாந்துட்டு வந்து நிற்கிறேன், உங்கள் பணம்னா எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி, அம்மா நீ வாமா வீட்டுக்கு போகலாம், உனக்கு நான் ஏதாவது ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்ல தமிழ் செல்வியோட கையை பிடிச்சிட்டு வசந்தி அழுகுறாங்க. உன்னை படிக்க வைக்கணும், நீ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், நீ டாக்டர் ஆனாதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும், சேது தம்பியும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு வந்து உன்னை ஏற்றுப்பாரு, படிப்பு ஒன்று தான் உனக்கு கை கொடுக்கும்னு நினச்சேன், இப்போ அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சா, இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, பணம் கிடைக்கலனா நீ காலேஜில் சேர முடியாது, படிக்க முடியாதே தமிழ் செல்வி, எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், நம்பிக்கையோட பணம் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷத்தில் இருக்கும்போது இப்படி யாரோ திட்டம் போட்டு செஞ்சுட்டாங்களே அப்படின்னு மனசு வேதனையில் வசந்தியும் இங்கே வசந்தியை பார்த்து தமிழ் செல்வியும் ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் இவங்க எல்லாரும் மன வேதனையில் இருக்கிறத பார்த்துட்டு கருப்பு ஏதாவது செஞ்சு கண்டிப்பாக தமிழ் செல்வியை படிக்க வைக்கணும், என் தங்கச்சி தமிழ் செல்வி படிக்கணுன்றதுக்காக தான் சேதுக்கிட்ட நான் சம்பாதிச்ச பணத்தை கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு வந்து உதவி செஞ்சேன். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னா அதுக்கு காரணம் கண்டிப்பாக அந்த சாவித்திரி தாமரையோட திட்டமாக தான் இருக்கும். தமிழ் செல்வி மொய் விருந்து நடத்தக்கூடாதுன்றதுக்காக பெருசாக வேண்டுதலெல்லாம் வச்சுருக்கேன்னு சாவித்திரி தானே எல்லாரையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து அவமானப்பட்டு போனதால் இப்போ தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு ஆளுங்களை அனுப்பி இப்படி ஒரு ஏற்பாடை சாவித்திரி மட்டும்தான் செஞ்சுருப்பாங்க. எனக்கு அவங்க மேலே சந்தேகமாக இருக்குது. தமிழ் செல்விக்கு அந்த பணம் கிடைக்கணும், மறுபடியும் தமிழ் செல்வி படித்து முன்னேறணும், காலேஜில் சேரணும்னா சேதுக்கிட்ட தான் நம்ம உதவி கேட்டாகணும், வேற வழி இல்லைன்னு அங்கேருந்து கருப்பு கிளம்பி போகிறாரு. கருப்பு வரதை பார்த்த சேது கண்டுக்காமல் இருக்க உடனே கருப்பு, சேது நீ என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, என்கிட்ட பேசாமல் இருந்தாலும் நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கேளுன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறத எனக்கு கேட்க வேணும்னு அவசியமே இல்லை. அதுவும் எனக்கு பிடிக்காத அந்த தமிழ் செல்விக்கு உதவி செய்ய அவங்க வீட்டிலையே நீங்கள் இருக்கீங்க, நான் எதுக்கு பேசணும், போதும் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்ல, தமிழ் செல்வி பாவம் இப்போ எந்த நிலமையில இருக்கா தெரியுமான்னு சொல்ல மெதுவாக சேது திரும்பி பார்க்குறாரு. உடனே இங்கே நடந்த எல்லாத்தையும் கருப்பு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு. ஆமாம், பணம் கிடச்ச சந்தோஷத்தில் காலேஜில் சேரணும்னு இங்கே சே இங்கே வந்து வசந்தி வசந்தியும் இங்கே தமிழ்ச்செல்வியும் போன இடத்துல இப்படி நாலஞ்சு பேர் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ பணமும் இல்லாமல் வசந்தியும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால உன் பொண்டாட்டி தமிழ்செல்வி அங்கே என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி அழுதுட்ருக்கா. இப்போ கூட உனக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் வரலனா உண்மையாகவே நீ எல்லாம் நல்ல ஒரு கணவனே கிடையாது, நல்ல புருஷனே கிடையாது. உண்மையாகவே உனக்கு தமிழ் செல்வி மேலே பாசம் இருந்தா, தமிழ் செல்வியை விரும்பி தான் நீ கல்யாணம் பண்ணது உண்மைனா நீ இந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு முடிவெடுக்கணும். தப்பு செஞ்சவங்க உன் வீட்டில் தான் இருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாவித்திரி தான். வேணும்னா சாவித்திரி தாமரையை வெளுத்து வாங்கினா உண்மை என்னன்னு தெரிய வரும். நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு இந்த பணத்தை நீயே கண்டுபிடிச்சி தான் தமிழ் செல்வி கிட்ட கொடுத்து காலேஜில் சேர்த்து விடணும். இந்த பொறுப்பு உன்னுடையது. ஏன்னா உந்த உங்கள் வீட்டு வாரிசை தான் தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. என்ன தான் பொய் சொன்னாலும் இப்போ உங்கள் வீட்டு மருமகளாக இருக்கிற தமிழ் செல்விக்கு நீ உதவி செய்யாமல் வேறு யார் உதவி செய்வா? தமிழ் செல்வி படிக்கிறதுக்கு உன்னால் மட்டும்தான் இப்போ உதவி செய்ய முடியும். எனக்கு உங்கள் அத்தை மேலேயும் அந்த தாமரை மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குது. சாவித்திரி தான் இப்படி ஏதாவது செஞ்சுருப்பாங்க அப்படின்னு இங்கே சொல்லும்போது சேது கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கார். அப்போ தான் சேது யோசிக்கிறாரு, இந்த வீட்டில் இருக்கும்போது தமிழ் செல்வியை எவ்வளவோ நான் அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஏன் இங்கே கார் செட்லெல்லாம் தங்க வச்சு புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ் செல்வி எனக்கு துணையாக இருந்திருக்கா, உண்மையை நிரூபிச்சிருக்கா. இப்போ தமிழ் செல்விக்கு ஒரு பிரச்சனை, என்ன தான் தமிழ் செல்வி மேலே நான் கோவமாக இருந்தாலும் தமிழ் செல்வி என்னோட பொண்டாட்டி. அப்படி இருக்கும்போது நான் தானே உதவி செய்யணும். இப்போ எங்ககிட்ட இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்தா தமிழ் செல்வி இருக்கிற கோவத்தில் வாங்க மாட்டா. இதை உண்மையை கண்டுபிடிச்சி பணத்தை யார் எடுத்தாங்கன்னு அந்த பணத்தை வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக தமிழ் செல்வி சந்தோஷப்படுவா. இந்த அதுவும் நம்ம வீட்டில் இருக்க சாவித்திரியால் பிரச்சனைன்னு இந்த கருப்பு மாமா வேற சொல்கிறாரே, உண்மையாக என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பணத்தை எப்படியாவது நம்ம தமிழ் செல்விக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ கருப்பு சொல்கிறாரு, மாப்பிள்ளை என்னை தப்பாக நினைக்காத, என்ன இன்னும் பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருக்க, நீ தான் ஏதாவது செய்யணும், போய் அந்த சாவித்திரியை வெளுத்து வாங்கு, உண்மை என்னன்னு தெரிய வரும். நீ ரொம்ப நம்பிட்டு இருக்க அந்த வீட்டில் உள்ள யாரும் நீ நல்லா இருக்கணுன்ற மாதிரி பெருசாக நினைக்கிறதே கிடையாது. நீ தமிழ் செல்வியும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழலைன்னா மறுபடியும் அந்த தாமரையை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சாவித்திரி பெருசாக திட்டம் போடுறாங்க போல அப்படின்னு சொல்ல, தமிழ் செல்வியோட பணம் கிடைக்கும், நான் கிடைக்க வைப்பேன், உண்மையை கண்டுபிடிப்பேன். தமிழ் செல்வி அவங்க வீட்டில் உள்ள யாரும் அழ வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லி சேது அனுப்பிடுறாங்க. அப்போ தான் சேது யோசிக்கிறார், என்ன நடக்குது, நமக்கு தெரியாமல் வீட்டில் இந்த தாமரை சாவித்திரி மறுபடியும் பெரிய ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்களா? வெளியில் இருக்க கருப்பு மாமாக்கே இவ்வளோ தெரிஞ்சிருக்குன்னா நாம் இதை பற்றி ஒன்றும் தெரியாமல் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு அங்கே வீட்டுக்கு கிளம்பி போக அங்கே ரொம்ப சந்தோஷமாக சாவித்திரியும் தாமரையும் ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தமிழ் செல்வியோட பணத்தை எடுத்த அங்கே அந்த சாவித்திரி அனுப்பின ஆள் சாவித்திரிக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் சொன்ன மாதிரியே வேலையை சரியாக முடிச்சிட்டோம், இப்போ இந்த ஒரு லட்ச ரூபா பணமும் எங்களுக்கு தானே அப்படின்னு கேட்க, அந்த பணத்தை தாராளமாக என்ன எவ்வளோ வேணாலும் செலவு செஞ்சிக்க, நீ செஞ்சது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த தமிழ் செல்வி என்னவோ படித்து பெரிய ஆளாகி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணுன்ற ஆசையில் மொய் விருந்தெல்லாம் வச்சால, மொய் விருந்த பணத்தை மறுபடியும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சாச்சு. அவளுக்கு இனி யாரும் பண உதவி செய்ய மாட்டாங்க, அந்த தமிழ் செல்வி படிக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே சாவித்திரி கிட்ட பேசலான்னு போன இங்கே சேது இது எல்லாத்தையும் கேட்டுடுறாரு. கேட்டது மட்டும் இல்லாமல் அப்போ கருப்பு மாமா சொன்னது உண்மை, இந்த சாவித்திரியும் தாமரையும் திட்டம் போட்டு ஆளுங்களை அனுப்பி பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னது மட்டும் இல்லாமல் இம்புட்டு சந்தோஷமாக வேற இருக்காங்க, இவங்களெல்லாம் எப்படி சும்மா விடுறது? தமிழ் செல்வி செஞ்ச தப்புக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, ஆனால் தமிழ் செல்வி படிக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்க இவங்கெல்லாம் யார்? இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? என்ன இருந்தாலும் இன்னும் நான் தமிழ் செல்வியை விட்டு பிரியலை, ஏதோ ஒரு கோவத்தில் வக்கீலை பார்க்கணும், பிரியறதுக்கு ஏற்பாடு செய்யணும்னு என் அப்பா முன்னாடி சொன்னாலும் தமிழ் செல்வியை நான் வேறு யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் முடியாது, என்னால் தமிழ் செல்வியை மறக்கவும் முடியாது, பிரிஞ்சு வாழவும் முடியாதுன்னு எனக்கு தெரியும். என்னதான் நான் கோவத்தில் இப்படிலாம் பேசியிருந்தாலும் என்னையும் தமிழ் செல்வியவும் இவங்கெல்லாம் நல்லவங்களா இருந்தால் சேர்த்து வச்சுருக்கணும். ஆனால் தமிழ் செல்வியோட படிப்பில் பிரச்சனை செஞ்ச இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி இங்கே தாமரை சாவித்திரி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா, நீங்கள் இப்படி திட்டம் போட்டு இப்படி ஒரு ஏற்பாடை செய்வீங்க, பண பணமே இல்லாமல் தமிழ் செல்வியும் வசந்தியும் அவமானப்பட்டு நிற்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலாமா? நீங்கள் போடுற எல்லா திட்டமும் சரியாக வேலை செய்யுதுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே ரூம்குள்ளே சேது வந்து நிற்கிறாரு. நம்ம பேசுனது எல்லாத்தையும் சேது கேட்டுட்டானோ அப்படின்னு திருத்திறன் முழிக்கிறாங்க சாவித்திரியும் தாமரையும். அந்த சமயம் சேது சொல்கிறாங்க, என்ன என்னைக்கும் இல்லாமல் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல, யாருடைய வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சீங்க, இல்லை யார் சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சீங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பேச, இல்லை சேது அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. போதும், இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். என் வீட்லேயே இருந்துக்கிட்டு எங்களுக்கே பிரச்சனை செஞ்சு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற நீங்கள்லாம் எங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்ல அசிங்கமாக இருக்குது. முதல்ல வெளியில் வாங்க, நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, அம்மா சேது எல்லாத்தையும் கேட்டுட்டான் போல, அதாம்மா இவ்வளோ கோவமாக வந்து பேசிட்டு போகிறான், இதை மட்டும் ராஜாங்க மாமா கிட்ட சொல்லிட்டா அவ்வளவுதான்னு சொல்ல, சொன்னா சொல்லிட்டு போகட்டும். அந்த தமிழ் செல்வி படிக்கிறதுல எங்கள் அண்ணனுக்கே விருப்பம் இல்லை. அப்படி விருப்பம் இருந்திருந்தா பணம் கொடுத்து எங்கள் அண்ணன் ராஜாங்கம் உதவி செஞ்சிருப்பாரு. அந்த தமிழ் செல்வியை என்னைக்கும் இந்த சேது ஏற்றுக்க மாட்டான், வீட்டுக்கு மருமகளாக வர வைக்கவும் மாட்டான். அப்போ நாம் அந்த தமிழ் செல்விக்கு என்ன செஞ்சால் இவனுக்கு என்ன பிரச்சனை? நீ தைரியமாக வா, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே கீழே இறங்கி போக சேது ரொம்ப கோவமாக எல்லாரையுமே கூப்பிடுறாரு. அங்கே ஈஸ்வரி, சன்னாசி, அப்பத்தா, ராஜாங்கம்னு எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது சேது இங்கே ராஜாங்கம் முன்னாடி நின்று, என்னப்பா நடக்குதுங்க? நமக்கும் தமிழ் செல்விக்கும் எந்த ஒரு விஷயமும் ஆகாதுன்னு நம்ம அமைதியாக நம்ம வேலையை தானே பார்க்கணும்னு சொன்னீங்க. தமிழ் செல்வியை பற்றி இந்த வீட்டில் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, ஆனால் தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு உங்கள் தங்கச்சி சாவித்ரி என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்க, என்னது சாவித்ரியா, அவ என்ன செஞ்சா அப்படின்னு கேட்கும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, மறுபடியும் ஏதாவது தமிழ் செல்வி வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சிட்டாளா, என்ன தான் செஞ்சிருக்கா இந்த சாவித்திரின்னு கேட்க, உடனே இங்கே சேது நடந்த எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக ராஜாங்க முன்னாடி சொல்கிறாரு. கருப்பு மாமாவால் நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே தமிழ் செல்வியோட அம்மா வசந்தி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. தமிழ் செல்வி படிக்கிறதுக்காக மொய் விருந்து ஏற்பாடு மூலமாக வந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை ஆளுங்களை அனுப்பி பணத்தை எடுக்க வச்சது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்வி குடும்பமே அவமானப்பட்டு நிற்கிறாங்கன்னு சிரித்து பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருந்த இவங்க எல்லாத்தையுமே நான் இவங்க பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே தாமரை, இல்லை மாமா நாங்கள் வேற ஏதோ பேசிகிட்டு இருந்தோம், சேது மாமா தான் இடையில வந்து என்னென்னவோ எங்கள் மேலே நாங்கள் தான் தப்பு செஞ்சோன்னு தேவையில்லாமல் பேசிட்டாரு. நாங்கள் எதுக்கு தமிழ் செல்வியோட படிப்பில் வந்து பிரச்சனை செய்யணும்? தமிழ் செல்வி படித்தா எங்களுக்கு என்ன, படிக்கலைன்னா எங்களுக்கு என்ன? தமிழ் செல்வி எப்படி இந்த வீட்டுக்கு மரு மருமகளாக வரப்போகிறதில்ல. நாங்கள் தமிழ் செல்விக்கு எந்த பிரச்சனையும் செய்யலை. இந்த சேது தேவையில்லாமல் எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப ஏதோ தப்பாக தேவையில்லாத விஷயத்த பேசுகிறாரு அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே இங்கே வந்து சேது வந்து சொல்கிறாரு, நான் என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டேன். நான் தமிழ் செல்வி மேலே கோவமாக இருக்கிறது உண்மை. அதுக்குன்னு தமிழ் செல்வி என் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிராது. தமிழ் செல்வி என் பொண்டாட்டி, அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் தான் முன்னாடி வந்து நிற்பேன். அதுக்குன்னு நீங்கள் செஞ்சது எல்லாத்தையும் பொய்ன்னு சொன்னால் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கருப்புக்கு ஃபோன் பண்ணுறாங்க சேது.
மாமா உடனே நான் சொல்கிற இடத்துக்கு போங்க, அந்த ஆளுங்க அங்கே இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் வேற யாரும் இல்லை, சாவித்திரியோட சொந்தக்காரன்தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன மாப்பிள்ள சொல்கிறேன்னு கேட்க, நீங்கள் போய் அவங்க எல்லாரையும் வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நடந்த உண்மை தெளிவாக எங்கள் அப்பாவுக்கு தெரிய வரும், நான் சொல்கிறது எல்லாமே பொய்யன்னு இந்த சாவித்திரி மறுபடியும் அங்கே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சாவித்திரி யார் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர அனுப்புனாங்களோ அவங்க சொந்தக்காரங்களாக இருக்கிறதுனால சரியாக அவங்க இடத்தையும் செய்து சொல்ல அந்த இடத்துக்கு போன இங்கே வந்து கருப்பு அவங்கள வந்து வசமாக வெளுத்து வாங்கி தமிழ் செல்வியோட பணத்தை எடுத்தது நீதானேன்னு கேட்க இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் கருப்பு இருந்த கோவத்தில் தமிழ் செல்விக்கு பணம் கிடைக்கணுன்ற ஒரு ஆர்வத்திலையும் அங்கே உள்ள ஆளுங்களை வெளுத்து வாங்கி உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அவங்களும் இந்த பணத்தை வேணால் எடுத்துகிட்டு போங்க, எங்களை விட்டுருங்க, எங்களை அவமானப்படுத்தாதீங்க, அந்த சேது வீட்டுக்கெலாம் எங்களால் வந்து உண்மையை சொல்ல முடியாது, என்னதான் இருந்தாலும் சாவித்திரி எங்கள் சொந்தக்காரங்க, அவங்க சொல்லி தான் இப்படியெல்லாம் செஞ்சோம், இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, அதான் பணத்தை கொடுத்துட்டோலன்னு சொல்லும்போது நீ இப்படியெல்லாம் பேசினா சரிப்பட்டு வரமாட்டேன், உன்னையும் அந்த சாவித்திரியும் போலீஸில் மாட்டி விட்டாதான் இனி சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும், தமிழ்செல்வியோட படிப்புக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சேது சொன்ன மாதிரியே அது சரியான இடத்துக்கு போய் பணத்தை எடுத்துகிட்டு போன ஆளை வெளுத்து வாங்கி பணத்தையும் வாங்கிட்டு அந்த ஆளையும் ராஜாங்கம் முன்னாடி கூட்டிகிட்டு வந்து கருப்பு நிப்பாட்டுறாரு. அந்த ஆளுங்களெல்லாம் பார்த்த சாவித்திரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே தாமரை, அம்மா என்னம்மா உன் சொந்தக்காரன் என்னவோ ரொம்ப நல்லவன், அவன் சொன்னது எல்லாத்தையும் செய்வான்னு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தெல்லாம் கொடுத்தியே, அவனை இங்கே கருப்பு வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு வந்ததுனால உண்மையெல்லாம் சொல்லியிருப்பானோ, மறுபடியும் தமிழ் செல்விக்கு பணம் கிடச்சிருமோ அப்படின்னு தாமரை யோசிக்க அங்கே சேது சொல்கிறாங்க, என்னத்த இவங்க யாருன்னு தெரியலையா, அதான் நீங்கள் அனுப்புன ஆள், உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது ராஜாங்க முன்னாடி மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க அந்த ஆளுங்க. ஆமாங்க ஐயா, நாங்கள் இப்படி மாட்டிப்போன்னு நினைக்கல, இந்த இந்த சாவித்திரி தான் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுத்து அந்த தமிழ் செல்வி படிக்கிறதுக்காக காலேஜில் சேர போகிற அந் சேர போகிறதுனால அந்த பணம் இருக்கக்கூடாதுன்னு எங்களை தான் எடுக்க சொன்னாங்க. நாங்களும் இவங்க சொந்தக்காரங்கன்றதுனால பெருசாக பணத்தை எதிர்பார்க்காம இவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் வந்தோம். மற்றபடி நாங்கள் இனி உங்கள் வழியில் தலையிடவும் மாட்டோம், தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்யவும் மாட்டோம். தமிழ் செல்வியோட ஒரு லட்ச ரூபா பணத்தையும் கருப்பு அண்ணங்கிட்ட கொடுத்துட்டோன்னு சொல்ல அந்த பணத்தை எடுத்து சேதுக்கிட்ட கொடுக்குறாரு கருப்பு. இதுதான் தமிழ் செல்வி கஷ்டப்பட்டு மொய் விருந்து மூலமாக க படிப்புக்காக ஏற்பாடு செஞ்ச பணம். இதை கூட நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு உங்கள் வீட்டில் இருக்க சாவித்திரி இப்படி செ செஞ்சால் தனியாக இருக்கிற தமிழ் செல்வி படித்து முன்னேறணுன்ற ஆசை கூட இருக்கக்கூடாதா? தமிழ் செல்வியை பற்றி பேசினாலே இங்கே எல்லாருக்கும் அம்புட்டு கோவம் வருதே, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்க சாவித்திரி திருந்தாமல் இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்களே, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்கன்னு கருப்பு நியாயம் கேட்குறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அப்பத்தா ரொம்ப கோவமா, என் பேத்தி தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு நீ ஆடி இப்படி செஞ்சேன்னு சாவித்திரி க சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க.
நீ திருந்தவே மாட்டியா? நீ என் பொண்ணு தான், அதுக்காக இந்த வீட்டில் உள்ள ராஜாங்கத்தை அவமானப்படுத்துறது, இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வியை தலகுனிய வைக்கிறதுன்னு ஒரு குடும்பத்துக்கே பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியே, அப்படி என்னதான் உனக்கு எண்ணம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. உன்னெல்லாம் திருந்திட்டேன்னு இந்த வீட்டுக்குள்ளே விட்டது தான் பெரிய தப்பு. பாத்தியா ராஜாங்கம், ஏற்கனவே செஞ்ச தப்புக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன், மறுபடியும் மறுபடியும் திருந்தாமல் இந்த சாவித்திரி ஏன் தான் இப்படி செய்கிறாளோ தெரியலையேன்னு அப்பத்தான் ஒரு பக்கம் உட்காந்து அழுகுறாங்க. உடனே ராஜாங்கம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, என்ன சாவித்திரி இதெல்லாம், நீ எவ்வளோதான் எங்களை ஏமாத்துவ, ஏதோ வேண்டுதல் எல்லாத்தையும் செய்யணும்னு எங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனேன், ஒன்னால் ஊர்லேருந்து வந்த எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னோம். அங்கே மொய் விருந்தில் சாப்பிட்டவங்க பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க தமிழ் செல்வி படிக்கணும்னு. அந்த பணத்தை ஏதோ ஆளுங்களை அனுப்பி எடுக்க வச்சிருக்கிறியே, உனக்கு அசிங்கமா இல்லை? இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சா என்ன என்னை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க? நானும் தான் இதெல்லாம் செய்ய சொன்னேன்னு என்ன என்னையும் வந்து எல்லாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்களா? நான் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கேன், என் வீட்டில் இருந்துக்கிட்டே இப்படி ஒரு திட்டம் போடுறியே, உன்னை என்ன சொல்லன்னு தெரியல. சேது, நீ என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் வந்து சரின்னு சொல்வேன், ஏன்னா இது தமிழ் செல்வியோட வாழ்க்கை பிரச்சனை அப்படின்னு சொல்ல, அப்பா தப்புக்கு மேலே தப்பு செஞ்சது இந்த சாவித்திரியும் தாமரையும். இவங்க இவங்களை இப்படியே சும்மா விட்டால் திருந்த போகிறதும் இல்லை. தமிழ் செல்வி வாழ்க்கையில் மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் இவங்களால நிறைய பிரச்சனை வரும். இப்படி ஆளுங்களை அனுப்பி தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு பணத்தை எடுக்க வச்சவங்க தமிழ் செல்வி இருக்கவே கூடாதுன்னு என்ன வேணாலும் செய்வாங்க. இவங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது. இவங்க என்ன சம்பாதிக்கவா செய்கிறாங்க? நீங்கள் கொடுக்குற பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்க இவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. பணத்தோட அருமை பெருமை என்னன்னு இந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தெரியல. நல்ல வசதியான வாழ்க்கை, எப்போ கேட்டாலும் கிடைக்கக்கூடிய பணம், நல்ல சாப்பாடுன்னு இவங்களுக்கு இந்த வீட்டில் இந்த இவ்வளோ வசதியான ஒரு வாழ்க்கை கிடைச்சா இவ்வளோ திமிரா இப்படி தான்ப்பா செய்வாங்க. நான் போலீஸ்கிட்ட இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இங்கே வந்து இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ்கிட்ட மாட்டி விட போகிறேன். இங்கே ஏன் தமிழ் செல்வி படிக்கணும், எனக்கு தமிழ் செல்வி மேலே கோவம் இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிரும்பா. தமிழ் செல்வி என் மனைவி, என் மனைவின்னு தெரிஞ்சிருந்தே அவளுக்கு ஒரு பிரச்சனை செஞ்ச இவங்கள நான் சும்மா விட மாட்டேன். தப்பு செஞ்ச சாவித்திரி தாமரை மட்டும் இல்லை, இந்த தாமரைக்கும் சாவித்திரிக்கும் உதவி செஞ்ச இந்த ஆளுங்களையும் போலீஸில் மாட்டி விட்டாதான் இங்கே தமிழ் செல்விக்கு எந்த பிரச்சனையும் வராது. இனி எந்த பிரச்சனையும் செய்யணும்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னா கண்டிப்பாக போலீஸ் மூலமாக நம்மளுக்கு உதவி கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கிட்ட இந்த பணத்தை நானே கொண்டு போய் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது இங்கே மோகனா அப்பத்தானு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே தமிழ் செல்விக்காக சேது இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதுதான் சரியான முடிவு அப்படின்னு அப்பத்தாவும் ரொம்ப கோவமாக சரின்னு ஒத்துக்கிறாங்க. உடனே இங்கே பணம் கிடச்சிருச்சின்னு உடனே இங்கே கருப்பு வந்து தமிழ் செல்வி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்த உண்மையெல்லாம் சொல்லி போலீஸை வர வச்சு சாவித்திரி தாமரை அவங்களுக்கு உதவி செஞ்ச ஆளுங்கன்னு எல்லாரையும் வசமாக மாட்டி விட்டதால போலீஸ் அங்கே வந்து ராஜாங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சாவித்திரி தாமரையை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே தாமரை அவமானப்பட்டு நிற்கிறாங்க. என்னம்மா இது, சேது இப்படி செஞ்சிட்டான், அந்த தமிழ் செல்வியை மறந்துட்டான், எப்படியும் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டார் இந்த சேதுன்னு நினச்சா தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ்கிட்ட நம்மளை மாட்டி விட்டுறானேம்மா அப்படின்ற மாதிரி அவமானப்பட்டு அங்கேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜாங்கம் சொல்கிறாரு, பணம் கிடச்சிருச்சுல்ல, தமிழ் செல்வியை நீயே கூட்டிகிட்டு போய் காலேஜில் சேர்த்து விட்டுட்டு தமிழ் செல்வி உனக்கு உன் கூட வாழணும்னு நீ ஆசைப்பட்டன்னா இந்த வீட்டுக்கு மருமகளாக நீயே கூட்டிகிட்டு வா சேதுன்னு ராஜாங்கம் சொல்ல, சந்தோஷத்தில் தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக எல்லா பிரச்சனையவும் மறந்துட்டு மனசு மாறி பணத்தையும் எடுத்துட்டு இங்கே சேது கிளம்பி போக தமிழ் செல்வி அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு மன்னிப்பு கேட்டு செஞ்ச தப்பெல்லாம் தமிழ் செல்வி கிட்ட சொல்லி புரிய வச்சு தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு தமிழ் செல்வியை காலேஜில் கூட்டிகிட்டு போய் பணம் கட்டி நல்லபடியாக படிக்க வந்து சேர்த்து விடுறாரு சேது. இங்கே கருப்பு சொல்கிறாரு, சேது மட்டும் இல்லைன்னா இந்த பணம் கிடச்சிருக்காதுமா தமிழ் செல்வி, பணமே கிடைக்காது, நீ காலேஜில் போய் படிக்க முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி பிரச்சனைக்கு காரணமாக இருந்த அந்த தாமரை சாவித்திரியை தன்னுடைய சொந்தக்காரங்கன்னு கூட பார்க்காம போலீஸில் மாட்டி விட்டு உனக்காக இவ்வளோத்தையும் செஞ்ச சேது மனசு மாறி உன்னை காலேஜில் சேர்த்து விடணும்னு பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாம்மா. நீயும் மனசு மாறி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ, உன் மாமனார் வீட்டுக்கு நீ கிளம்பி போகணும், ராஜாங்க ஐயா வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும். அதை பார்த்து நான் மட்டும் இல்லை, உங்கள் அம்மா அப்பான்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கல்ல. நீ படிக்கவே முடியலன்னு நினச்ச உங்கள் அம்மா வசந்திக்கு இப்படி ஒரு நிலமை, உன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சி உன் குடும்பமே கஷ்டப்படுவா கஷ்டப்படுவாங்கல்ல. அதுக்காகவாது நீ இங்கே சேதுவை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணும், படித்து நீ ஆசைப்பட்ட மாதிரியே டாக்டராக முன்னேறி காட்டணும். உனக்கு பிரச்சனை செய்கிற அந்த ஈஸ்வரி சாவித்திரின்னு எல்லாரும் உன் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். இவ்வளோ பெரிய உதவி செஞ்ச சேதுவை நீ மன்னிச்சு ஏற்றுக்க கூடாதான்னு சொல்லும்போது இங்கே சேது மூலமாக சேது கண்டுபிடிச்ச உண்மையால் மறுபடியும் பணம் கிடச்ச சந்தோஷத்தில் இங்கே சேது மன்னிப்பு கேட்ட உடனே கண் கலங்கி நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உண்மையாகவே என்னையும் இங்கே நம்ம வாரிசையும் நீங்கள் ஏற்றுப்பீங்கல்ல, இனி என்னை சந்தேகப்பட மாட்டீங்கல்லன்னு கேட்க, நீ என் அம்மாவையே எனக்கு வாரிசாக தரப்போகிற, அதுக்கப்புறம் எப்படி நான் உன்னை சந்தேகப்பட முடியும்? நான் ஏதோ கோவத்தில் தெரியாமல் இப்படியெல்லாம் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு. நீ கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும், நானும் நீயும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ்கிறத பார்த்து என் அப்பா அம்மா அப்பத்தான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படணும். நான் செஞ்சது தான் பெரிய தப்பு. நீ மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சு உன்னை அப்படி பேசியிருக்கவும் கூடாது, உங்கள் அம்மா வீட்டில் உன்னை அப்படியே விட்டுருக்கவும் கூடாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு தமிழ் செல்வியை எல்லா உரிமையோடையும் காலேஜில் சேர்த்து விட்டது மட்டும் இல்லாமல் எல்லா படிப்பு செலவையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்வியை ராஜாங்கத்தோட வீட்டுக்கு தன்னுடைய மனைவியாக எல்லா உரிமையோடையும் சேது கூட்டிகிட்டு போக, சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்றா வீட்டுக்குள்ளே வரதை பார்த்துட்டு ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சேதுவும் இங்கே தமிழ் செல்வியும் அப்பத்தா மோகனா ராஜாங்கம்னு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரியால் தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே கோவத்தில் நிற்கிறாங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் மனசு மாறி ரொம்ப சந்தோஷமாக ராஜாங்கத்தோட வீட்டில் மறுபடியும் ஒன்று சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. என் தங்கச்சி தமிழ் செல்வி மறுபடியும் சேது கூட ஒன்று சேர்ந்துட்டான்னு சந்தோஷப்படுறாரு கருப்பு. தமிழ் செல்வி ஆசைப்பட்ட மாதிரியே நல்லா படித்து டாக்டர் ஆகணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு சேது.